வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பொதுவான ஒரு சில விஷயத்தை பார்த்துட்டு நாம் செயலுக்கு போயிடலாம். பார்த்திங்கன்னா, நான் செயல் சொல்லும்போது இதற்கு முன் ஜென்மம் முக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இது ஏற்க மறுத்தாலும் ஏற்காவிட்டாலும் அதுதான் உண்மை. அதை சம்பந்தப்படுத்தி தான் இப்போ ஒரு கதையும் சொல்கிறேன். எர் யம தர்மராஜா கிட்ட அந்த பொறுப்பை, அதாவது நீதி தவறாமல் நீயே வந்து, அதாவது வாழ்ந்து முடித்தவர்கள் உன்னிடத்துக்கு வருவாங்க, அவனுக்கு அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்கணும். தண்டனை கொடுத்த தான் பிறப்பு. இது பெரிய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அவரும் ஒரு தண்டனையை கொடுத்துட்றார். மறுபடியும் செஞ்சதுக்கு உண்டான தண்டனை மறுபிறப்பு எடுத்துதான் நாம் பெறுறோம். இப்படி இப்போ வந்து இதில் இன்னும் அதில் நிறைய இருக்குது. அந்த யம தர்மராஜா அந்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நூலில் தான் தொங்கிக்கிட்டு இருக்கான். அது சத்திய நூல். யமன் ஒரு பிசகு செஞ்சிட்டா அந்த நூலை அருந்து விழுந்துருமா? அந்த யமபுரம் கீழே விழுந்தா அளவிட முடியாத சேதமாயிடும்னு சொல்கிறாங்க. அது ஒரு வகை சக்தியில் தான் நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த சக்திக்கும் ஒரு பக்கம் ஒரு ஒரு இந்த கதையில் ஒரு பழுது வந்தப்போ சிவபெருமான் அதை காத்து கொடுத்துருக்கார். அது தனி. சரி, இங்கே வந்துடுறோம். மகாபாரதத்தில் விதுரன் அப்படிங்கிற ஒரு பாத்திரம். மகாபாரதத்தில் சிறப்பு பாத்திரங்கள் அப்படின்னா பல சொல்லலாம். மிக மிக சிறப்பு பாத்திரம் அப்படின்னாக்கா இவரை சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டால், பெரிய வீரர், பெரிய ஞானி. வீரமும் இருந்துச்சு, ஞானியும் இருந்துச்சு. இந்த ரெண்டும் இருந்ததோட தன்னடக்கம், அளவு கடந்த தன்னடக்கம், நீதியின் மறு உருவம். விதுர நீதினே நூல் இருக்கு. ஆக அந்த அளவுக்கு அவர் நீதிமான்.
அவர் வந்து என்ன, அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு பிறப்பு எடுத்தார் அப்படின்னாக்கா அதுக்கு தான் இந்த கதை வருது. ஒரு மா முனிவர், பெரிய தவம் இருக்கிறவர். அவர் பெரிய தவம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த தியானத்தில் உக்காந்துட்டாக்கா மாத கணக்கில் கூட அப்படியே உக்காந்துருப்பார். அவருக்கு நிறைய சக்திகளும் உண்டு. அந்த அவர் இருந்த தேசத்தின் ராஜா ராஜாவுடைய மாளிகையில் திருடர்கள் களவாடுறாங்க. அப்போ களவாடும்போது காவலர்கள் கண்ணில், அதாவது சிப்பாய்கள் கண்ணில் பட்டுறாங்க. இது வந்து சிப்பாய்கள் அதை வந்து அவங்களுக்கு உண்டான முறையில் அவங்கள பிடிக்க போகும்போது அவங்க எப்படியோ அந்த அரண்மனையை விட்டு தப்பிச்சு ஓடி வராங்க. இது அரசவை ஒளி அப்படி இப்படிங்கிற மூலிமா இன்னும் நிறைய சிப்பாய்கள், காவலாளிகள் இந்த திருடர்களை துரத்துறாங்க. துரத்தும் போது திருடன் சிக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு எப்படி எப்படியோ தப்பிச்சு போயிடுறான். இப்போ வந்து ரொம்ப சிக்கிக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது ஒரு இடத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க அந்த திருடர்கள். திருடர்கள் நுழைஞ்ச உடனே அந்த இடம்தான் இந்த முனிவர் வந்து தவம் இருந்துக்கிட்டு இருக்கார். இவங்க போய் அந்த முனிவரை எழுப்புறாங்க. முனிவரே, அவர் உட்காந்து தான் தவம் இருக்கிறார். யோ யோ எந்திரியா, எங்களை எப்படியாச்சும் காப்பாத்தியா, எங்களை எப்படியாச்சும் காப்பாத்தியா அப்படின்ட்டு. இந்த மாதிரி தவம் இருக்கிறவங்க டக்குன்னு எந்திரிக்க மாட்டாங்க. எவ்வளோ சொல்லியும் முடியல. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க திருடின களவாடின பொருட்கள்லாம் அந்த முனிவர் பக்கத்தில் வச்சுட்டு இவங்க ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிருக்காங்க. சிப்பாய்கள் அந்த இடத்த வந்து நோட்டாயிடும்போது இந்த ஆள் தான் களவாடிட்டு வந்திருப்பார் போல இருக்கு, இப்போ அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு இவங்க முடிவு. அது அவங்களுக்கே தப்பாக தெரிஞ்சிருந்தா கூட திருடணும்னு ஒருத்தனை பிடிச்சிட்டு போய் கொடுத்தா தானே மன்னர் வந்து பாராட்டுவார், வெகுமதி கொடுப்பார். அப்போ அங்கே இருக்கிறவங்க முடிவு பண்ணி இவரையே கூட்டிகிட்டு போய் அங்கே இவர் தான் திருடனார்னு ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. இவர் அப்பயும் தவத்தில் தான் இருக்கிறார். எந்திரியா எந்திரியான்னா எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அந்த குண்டு கட்டாக தூக்கிட்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படியே இவரை தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்க. அப்பயும் வந்து எந்திரிக்கல. இவங்க போய் மன்னருடைய இதில் அந்த தர்பாரில் இவரை உட்கார வச்சுட்டு, இவர் தான் திருடிட்டு போனார், ஆனால் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமாக உக்காந்தே சாதிக்கிறாரு, எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத மன்னரும் நம்பிடுறார். என்னமோ இவன் வந்து போலி வேஷம் போடுறான், சாதிக்கிறான் அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணுறாரு, எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா அப்படியெல்லாம் தவம் பண்ணவங்க இருக்காங்க. சரி, இவன் தான் திருடன்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? கழுவேத்துவது அப்படின்னு ஒரு தண்டனை. அதாவது இந்த கடப்பாறை அப்படின்னு இருக்கும். இந்த கடப்பாறை வந்து ஒரு முனையில் ரொம்ப கூராக இருக்கும், இரும்பில் செஞ்சுருப்பாங்க. அது ஒரு அஞ்சு அடி ஆறு அடி வரைக்கும் எத்தனை அடி வேணாலும் செய்யலாம். இந்த மன்னர்கள் அந்த கழுவேத்துற முறையை என்ன பண்ணுவாங்க, அந்த கூ கடப்பாறையை இது பண்ணிவிட்டு அப்படியே அந்த தர்பார்லேயே அரசவையிலேயே அதை கீழே நெட்டு வச்சு அந்த மனிதனை அந்த பிற்பகுதியில் அப்படியே ஏற்றி ஒரு குத்து குத்துனாக்கா அவன் சரீரத்துக்குள்ளே அப்படியே இறங்கி தலை வரைக்கும் அந்த க மேலே வந்துடும். அப்புறம் அவன் இறந்துடுவான். இது ஒரு வகை தண்டனை. இதை தான் கழுவேத்துறதுன்னு சொல்லுவாங்க. சரி, இவன் வந்து திருடன், அரசவையை இது ம இதுலேயே மாளிகையிலேயே திருடிட்டான், இவ்வளோ மௌனம் சாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கழுவேற்றிடுறாங்க. கழுவேற்றின உடனே இவருக்கு உயிர் போகலை. கழுவேற்றிட்டா உடனே உயிர் போயிடும், இவருக்கு உயிர் போகலை. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இப்படி ஒரு சக்தி இருக்கும். இதுக்குள்ளே இங்கிருந்த முனிவரை காணமே, அவருக்குன்னு ஒரு இடத்துல தானே அவர் இருந்தார் அப்படின்ட்டு ஊர் மக்களுக்கு தெரிஞ்சு என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சிப்பாய்கள் தான் பிடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து அரசர் காது வரைக்கும் இது தப்பான செயல் நடந்திருக்குதுங்கிற மாதிரி போயிடுது. அப்புறம் என்னடா தப்பு நடந்துருச்சு, இப்படி ஒருத்தரை நம்ம சிப்பாய்கள் கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, இவருக்கு வேற உயிர் போகலையே, இவரால் ஏதாச்சும் ராஜ்யத்துக்கோ நம்மளுக்கோ பிரச்சனை வந்துட போகுதுன்ட்டு அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, அவரிடம் போய் மண்டியிட்டு அழுது, கண்ணை திறங்க, எங்களுக்கு என்னன்னு இதுக்கு ஒரு விமோசனம் கூறுங்கங்கும்போது கண்ணை திறந்து பார்க்குறார். மன்னா, இதுக்கு நீ அழ வேண்டாம், இதுக்கு உன் ச வந்து குற்றம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே என்ன பார்த்துக்குவீங்க அப்படின்னா, இவர் மாமுனிவர் யம தர்மனையை கூப்பிடுறார். யம தர்மனே என் முன் தோன்று அப்படின்ட்டு. யம தர்மனே தோன்றுகிறார். எனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு, எனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கணும்னா நான் ஏதாச்சும் தப்பு செஞ்சிருக்கணும் இல்லையா? எந்த தப்புமே எனக்கு தெரிஞ்சு நான் செய்யலை, ஆனால் இப்படி ஒரு தண்டனை, இது உன்னோட நிர்ணயம், இது வந்து எப்படி எனக்கு நீ கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது அவர் யம தர்மர் சொல்கிறார், நீ உன்னதுடைய பாலவ பருவத்தில் தும்பி தும்பி அப்படின்ட்டு ஒரு சின்னதாக பறக்கிற உயிரினம் இருக்கும், இதை பிடிச்சு பின்னாடி ஊசி குத்தி அதை துடி துடிக்க கொன்ன, அதுக்காக உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அப்போ வந்து நீ செஞ்சது நியாயம், நான் செஞ்சது தப்புன்னு நீ சொல்கிறியா அப்படின்னு அந்த முனிவர் கேட்குறார். ஆமாம் அப்படிங்கும்போது, சரி, ஒரு குழந்தை இந்த வருஷம் வரைக்கும் செய்கிற தவறுகள்லாம் அப்பா அம்மாவை தானே சேரும் அப்படின்னு, அதுதான் அது ஒரு ரூல்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட ஒரு குழந்தை மூன்று வருடம் வரைக்கும் செய்கிற தவறு வந்து அது கிட்டத்தட்ட வந்து சம்மந்தப்பட்டவங்களை யாரையுமே சேராது. அடுத்ததில் வர்றது பன்னெண்டு வருடம் வரைக்கும், மூணிலிருந்து பன்னெண்டு வருடம் வரைக்கும் அந்த குழந்தை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் செய்யும் தவறு தாய் தந்தையரை சேர்ந்துடும். பன்னெண்டு வயதுக்கு மேலே செய்யப்படுற தவறு தான் அவங்களை வந்து சேரும். இதுதான் ரூல்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கூட. நான் அப்போ செஞ்சப்ப என்ன வயசு, இதுக்கு எப்படி நீ தண்டனையை நிர்ணயம் பண்ண அப்படிங்கும்போது அப்படியே யம தர்மராஜா ஆடி போயிடுறார். உனக்கு வந்து பொறுப்பு எப்பேற்பட்ட பொறுப்பு, கவனக்குறைவில் இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சிவன் மூலியமாக அந்த யமபுரியை காப்பாற்றியும் கொடுத்துட்றார். எனக்கு இப்படி தப்பான ஒரு தண்டனை கொடுத்த, இப்படி தப்பான தண்டனை கொடுத்தாலும் உனக்கு யமபுரத்தில் வேலை இருக்குது, உனது ஒரு தன்மை மனித ரூபமாக எடுத்து நியாயத்துக்காகவே நீ வாழ்ந்து காட்டணும், அப்போ தான் எனக்கு கொடுத்த தண்டனைக்கு விமோசனம் அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறார். அதை ஏற்றுக்கிறார் யமதர்மன். ஏற்றுக்கிட்டதுனால தான் அவருடைய ஒரு பங்கு தான் விதுரனா மகாபாரதத்தில் பிறந்து மிகப்பெரிய நியாயவாதியாக இருக்கிறார். அப்போ என்ன தெரியுது? தப்பு செஞ்சால் தண்டனை உண்டு. பாலவ பருவத்தில் குழந்தைகளை தப்பு செய்ய அனுமதிக்கிற பெற்றோர்களுக்கும் தண்டனை உண்டு. பாலவ பருவத்தை தாண்டி யார் தப்பு செஞ்சாலும் அது கணக்கில் வந்துடும், அவங்களுக்கும் தண்டனை உண்டு. என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க, பாவங்கள் விடாது அப்படின்ட்டு. ஆக தவறு செய்யாமல் வாழ்வது நம்மளை நாமளே காத்துக்கலாம். நாம் எந்தாவது ஒரு நன்மை பெறணும்னா அதுக்குண்டான நன்மைகளை நாம் செய்ததனால் பெற்றிருப்போம். ஏதாவது நாம் தீங்கை அனுபவிக்கிறோன்னா அதுக்கும் நாம் செஞ்ச ஏதோ ஒரு செயலே நம்மளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் தண்டனையாக மாற்றி விடுது. ஆக தவறு செய்யாமல் வாழ்வது நன்று. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள்.
அநேகம் பிள்ளை அமோக வாழ்வு, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சந்திரன் சுங்க வர்க்கமாகவே தானம் ஐந்தில் வந்திட அக்கோள்கள் ஐந்தில் மறிவிட அல்லால் பார்க்க சிந்தியாய் பாவர் பார்வை சேர்ந்திடாதிருக்க நன்றாய் முந்திய பிள்ளையை மெத்த உட்டன மொழிலலாமே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஐந்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடுகளில் ஒன்றாய் அமர்ந்திருக்க அதில் சந்திரன் வீற்றிருந்து பாவர்கள் பார்வையின்றி சுபர் பார்வை மட்டும் கிட்டி இருந்தால், அல்லது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சந்திரனோடு சுக்கிரனுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டிருக்குமேயானால் இந்த இடத்திற்கு பாவர்கள் தொடர்பு இல்லாமல் இருக்க சுபர்களின் பார்வை மட்டும் கிட்டியிருந்தால் அந்த ஜாதகனுக்கு அநேக பிள்ளைகள் பெற்று அமோகமாக வாழ்வான் அப்படின்றாங்க. எல்லாம் சரிதான், இன்னைக்கு சாத்தியமா அப்படின்னா சொல்ல முடியல இல்லையா? குசேலனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அறுபது பிள்ளைகள். இன்னைக்கு அது சாத்தியமா? வாய்ப்பில்லை. தாஜ்மஹாலை உருவாக்கிய ஷாஜஹான் இவருடைய கீப்புக்கு இருபது பிள்ளைங்க. இன்னைக்கு சாத்தியமா? இல்லை. ஜாதகன் அந்த மாதிரி ஒரு அமைப்பிலேயே இருந்தாலும் இருபது பிள்ளைகள்லாம் பெற்றுக்கொள்ள வாய்ப்பே இல்லை. ஆனால் பத்து பிள்ளைகள் பன்னெண்டு பிள்ளைகள் இருந்ததை இன்றைக்கி ஒரு ஐம்பது வயதை கடக்கிறவங்களா இருந்தால் அதை பார்த்துருக்கவே வாய்ப்பு உண்டு. இன்றைக்கெல்லாம் பத்து பன்னெண்டு பிள்ளைங்கள் இல்லை இல்லையா? அப்போ என்னென்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது உண்மை, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே சமயத்தில் இன்றைக்கி கதை சொன்ன மாதிரி குழந்தைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்கள நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற முயற்சி பெற்றோர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாதுங்கிறது தவறாயிடுது. கஷ்டத்தையும் காட்டி வளர்த்துனாதான் பரவாயில்ல. ஏன்னா சொகுசு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நல்வழிப்படுத்தும்லாம் சொல்ல முடியாது. நான் பட்ட கஷ்டம் பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வளர்த்தி அவங்கள பெரிய கஷ்டத்துக்கு தள்ளி விட்டுறாங்க. எத்தனையோ இதுக்கு வருது. இதை நடவடிக்கையில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். கஷ்டத்தை அனுபவிக்க வைத்து குழந்தையை வளர்ப்பதனால் தீங்கு வராது. கஷ்டத்தையே காட்டாத குழந்தையை வளர்த்தா தீங்கு வந்துடுது. இது வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று.
இலங்கை ஜெயராஜ் அவர்கள் கூட சொல்கிறாங்க, அவர் ஒரு பேச்சாளர், சொற்பொழிவாளர். அவர் என்ன சொல்கிறார், வித்தியாச வித்தியாசமான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார். இப்போ பார்த்திங்கன்னா எத்தனையோ சொல்கிறோம், பெரியவர்கள் படித்திருந்தால் கூட நான் வந்து எங்கள் அப்பா கார்ப்பரேஷன் ஸ்கூலில் படிக்க வச்சார் அப்படின்லாம் சொல்கிறார். கார்ப்பரேஷன் ஸ்கூல் அல்லது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தனியார் பள்ளி இப்படிலாம் படிக்க வைக்கிறது அது தப்பு நல்லதுன்னு சொல்லலை. இதில் இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, இப்போ தமிழ் அப்படின்னாக்கா முதல்ல அந்த குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறம் செய்ய விரும்பு, அந்த ஆவை சொல்லி அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்கிறார். அதுக்குடைய விளக்கம் சொல்கிறார், ஒரு குழந்தை படிப்பின் மூலம் அறிவு பெறும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அறிவு பெறுவதற்கு முன்னாடி படிப்பின் மூலியமாக தர்ம போதனைகளை உள்ளார நிறுத்திட்டு மறுபடியும் அறிவு சம்பந்தப்பட்ட கல்விக்கு கொண்டுட்டு வந்துட்டா இந்த தர்ம சம்பந்தப்பட்டது இந்த குழந்தைகளை காப்பாற்றும் அப்படின்னு நிறைய விளக்கங்கள் சொல்கிறார். இன்னைக்கு அதை சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் அறிவு சம்பந்தப்பட்டதை முதல்ல புகுத்திட்டு மறுபடியும் அறம் சம்பந்தப்பட்டதை கொண்டு வந்தால் இந்த அறிவு சம்பந்தப்பட்டதை வைத்து அறத்தை அவங்க உடைச்சிருவாங்க, மனசில் நிற்காது அப்படின்னு சொல்லி இது அவங்கள வீணடிச்சிருங்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறார். இது ஒரு மகத்தான உண்மை. அப்போ என்னன்னா, ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அறத்தை புகுத்துவது அப்படிங்கிறது தான் நல்லது. மனிதருக்குள் அறம் இருந்தால் அவர்களை காப்பாற்றும். அறிவு காப்பாற்றும் அப்படின்னா காப்பாற்றுறதற்கு வழி இருக்குதுன்னு சொல்லலாமே தவிர அது காப்பாற்றுன்னு சொல்ல முடியாது. அறம் உள்ளார இருந்தால் காப்பாற்றியே தீரும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.